வணக்கம், nerupputhamizhan. irfan இர்ஃபானுக்கு இப்போது ஃபாலோவர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வந்துட்டு இருக்கிறாங்க. அவருக்கு சாதாரணமாக மில்லியன்லாம் ரீச் பண்ணி போயிட்டு இருப்பான். இப்போ மில்லியன் ரீச் பண்ணி போய்கிட்டு இருக்கிறான். அதனால இப்போ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிட்டு இருக்குது. இப்போ வியூவர்ஸ் வந்து கெட்டிங் டவுன். அதனால இப்போ ரொம்ப பெரிய மன உளைச்சல் இருக்கிறான். ஒரு மாதத்துக்கு பல லட்சங்களை சம்பாரித்தவனுக்கு பல லட்சத்துலேருந்து கொஞ்சம் லட்சமாக வந்துருச்சுன்னா எவ்வளவு மன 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 உளைச்சலாக இருக்கும். இப்போ அந்த அளவுக்கு ஆகிட்டான். அவன் ஏற்கனவே மைதா மூட்டை மாதிரி தான் இருப்பான். ஆனால் மன உளைச்சல் ஆனாலும் ஒன்றும் அதெல்லாம் குறையலை, அதெல்லாம் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் ஐயோ வருமானம் போச்சு அப்படின்னு ரொம்ப இதில் இருக்கான். இதுக்கு மிக முக்கியமான காரணம் சமூகத்தில் ஒரு அரசியல்வாதியை வீழ்த்தக்கூடிய மக்கள். ஒரு நல்ல ஆட்சி இருந்துச்சுன்னா வாழ்த்துவாங்க, இன்னொரு ஆட்சி இருந்துச்சுன்னா ஆட்டை போட்டு தள்ளிடுவாங்க. ஏன் அப்படின்னா பழிக்கு பழி வாங்குவாங்க. அதனால இன்னைக்கு பார்வையாளர்கள்லாம் முட்டாள்கள் இல்லை. இவன் பண்ணுற அயோக்கியத்தனம், யாருக்காவது இலவச வேட்டி சேலை விட்டுன்னு மூஞ்சில தூக்கி எறிகிறது, என் பொண்டாட்டி கையை பிடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறது, இவன் பொண்டாட்டி பெரிய உலக மகா மகாராணி, இது போன்ற அயோக்கியத்தனங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்த பார்வையாளர்களுக்கு நன்றி.